வணக்கம் friends, welcome to Srimaa cooking. இன்றைக்கி நம்ம broccoli veg curry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பதினஞ்சு நம்பர்ஸ் சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு தக்காளி, பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பச்சை மிளகா, ஒரு தேங்காய் பத்தை. நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பெரிய வெங்காயம் இருந்தால் கூட பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு அதுதான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம சில்லி பவுடர் எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. தேங்காய் பத்தை ஒரு பீஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னொரு பத்தையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட broccoli எடுத்து வச்சுருக்கேன். ப்ரொக்கோலியில் ஏற்கனவே மஞ்சத்தூளை சேர்த்து வச்சுருக்கேன். அது கூட வெது வெதுன்னு தண்ணி ஊற்றி நம்ம அலசி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். கால் ஸ்பூன் கசகசா எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அரை ஸ்பூன் வந்து சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம். அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல அஞ்சு பச்சை மிளகாய், அதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பத்த தேங்காய், அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, உடச்சக்கடலைன்னு சொல்லுவாங்கள்ல அது, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சமையலுக்குள்ளே போகலாம். பாத்திரத்தில் மூணு ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் தான் விடுறேன். மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் சோம்பு அரை ஸ்பூன், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கல்பாசி, கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு, சோம்பு பொரியிற வரைக்கும் வதக்குங்க. சோம்பு பொரியட்டும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை நமக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சம் லைட்டாக ப்ரௌ கோல்டன் ப்ரௌன் ஆனால் ஓகே. இப்போது வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கூட தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். தக்காளியை சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும்னு கொஞ்சம் கல் உப்பு இப்போவே கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி வதங்கட்டும்னு தக்காளி வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆக ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதோடய வாசம், பச்சை வாசம், இஞ்சி பூண்டு வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வந்து ப்ரக்கோலியை கூட ஆட் பண்ணிக்கலாம்.
நறுக்கி வச்சுருக்கோம் அந்த broccoli ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கிளறி விட்டுருங்க. இப்போ இதுலேயே கொஞ்சம் தண்ணி விடும், அதனால் ரெண்டு கிளறி கிளறிட்டு மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் வதங்கட்டும். broccoli வதங்கினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விடும், அதுக்கப்புறம் நம்ம மூடி விட்டுடலாம். இது வந்து நீங்கள் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு சப்பாத்தி, அப்புறம் இடியாப்பம், இதுக்கெலாம் வந்துட்டு இந்த broccoli குருமா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், அதனால் நான் மூடி போட்டு வச்சிடுறேன். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். அடுப்பு சிம்மில் தான் இருக்குது, ஹை ஃப்ளேம்லாம் வேணாம், சிம்லேயே வைங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு, சீரகம், கசகசாலாம் போட்டு அது இது கூட சேர்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துட்டு அது வந்து பச்சை வாசனை போகட்டும், அது வரை கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ஏன்னா கொஞ்சம் நம்ம பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகணும், அதுக்காக குக் ஆகட்டும். இப்போ இது கூட வந்துட்டு நம்ம கொத்தமல்லியை வந்து சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஆல்மோஸ்ட் நம்ம broccoli veg curry almost finished. இப்போது இது கூட வந்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும், மீடியம் ஃப்ளேமில். ரொம்ப நேரம் வேணாம், ஏன்னா broccoli ஏற்கனவே வந்துருச்சு, நம்ம ஏற்கனவே அஞ்சு நிமிஷம் வேக வச்சுருக்கோம் அந்த பச்சை மசாலா போகிற வரைக்கும். அதனால் இப்போ அதுக்கு சே தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டு இப்போது இதுக்கு தேவையான உப்பு, நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் அதுக்கு தேவையான உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கலாம். வதக்கும் போதே உப்பு போட்டதுனால இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். இப்போது மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு இருக்கட்டும், வச்சுட்டு மூடி போட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம broccoli veg curry ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Please subscribe, like and share. Thanks for வாட்சிங். நன்றி.